ஐயோ ஐயோ,
ஏண்டா ஆறு மாசம் என் சந்தோஷம் நிம்மதி எல்லாத்தையும் கெட்டுட்டேடா. அடேய், உன்னை சும்மாவே விட மாட்டான்.
என்ன காரியம் நான் பண்ண பார்த்தேன் சார்? எழுந்துருங்க சார். ஒண்ணும் இல்லை சார்.
ஏய், நம்ம ரெண்டு பேரும் தான்டா அவனை போறதா முடிவு பண்ணோம். நீ என்னடா தடுக்கிறவன்?
என்ன காரியம் நான் பண்ண பார்த்தேன்? அம்மா அண்ணா இருண்ணா இருண்ணா, அம்மா பார்க்க போனலண்ணா, அங்க என்ன நடந்தது தெரியுமா?
அம்மா அம்மா என்ன பண்ணனவன்?
அம்மா
ஐயா ஐயா ராஜா ராஜா ராஜா, எப்ப வந்தாயா? நல்லா இருக்கிறியாப்பா? ஐயா அப்படி திரும்ப அழைச்சிட்டு ஐயா, நான் சொன்னதே கேட்டியா ஐயா? என் பேச்செல்லாம் ஏன் அப்படி பண்ண?
அதெல்லாம் இருக்கட்டும், இந்த வீட்டை எப்படிம்மா சரி பண்ண?
சார் தான் ஐயா கட்டி விட்டாரு. ஆறு மாசமா அவருக்கு ஐயா சாப்பாடு போடுறாரு. என் பிள்ளை எங்கப்பா? எங்கப்பா? என் பிள்ளை எங்கப்பா?
அம்மா அம்மா அம்மா, அண்ணன் அண்ணன் வந்துன்னு இருக்குமா, அண்ணன் வந்துன்னு இருக்குமா.
அப்பா சதீஷ் ஏன் பண்ண பிள்ளை? சாமி, ஏன்பா உனக்கு தேவையில்லாத இந்த கஞ்சா பழக்கம்?
ஆ
நான் இப்படியாப்பா உன்னை வளர்த்தான் நானு என் தங்கம் இல்லை. உனக்கு அந்த ஐயா உனக்கு வேலை வாங்கி தரேன்னாருப்பா கம்பெனியில, உங்க ரெண்டு பேருக்குமே சேர்த்து. நான் அந்த வேலையை பார்க்கலாம் ஐயா.
அவனை சாவடிக்காத நான் வர மாட்டேன்
ஐயா செய்யறீங்க?
ஐயோ அம்மா, கொஞ்ச நேரம் இருங்க, வந்துடுறான். கொஞ்ச நேரம் இருமா அம்மா, வந்துருமா வந்துருமா, கொஞ்ச நேரம் இருங்கம்மா, வந்துடும்மா.
இரு சாமி, இரு சாமி, ஏங்க ஏன் ஐயா ஏன் ஐயா பாருங்க வேணாம் சாமி.
அண்ணா இதுதானே நடந்தது, நீ வர அவசரப்படுற. சார் எந்திருங்க சார்.
சார். நான் மன்னிச்சிருங்க சார். சார் தெரியாத பண்ணிட்டேன் சார், மன்னிச்சிருங்க சார்.
ஏய், உள்ள இருந்த ஆறு மாசமா என்ன பழிவாங்க நினைச்ச உங்களுக்கு அந்த ஆறு மாசத்துல என்னைக்காவது ஒரு நாள் உங்க அம்மாவை நினைச்சு பார்த்துருக்கீங்களா? பழிக்கு பழி, வெட்டுக்கு வெட்டு, ரத்தத்துக்கு ரத்தம், இதெல்லாம் வேணாம்டா. அஞ்சு நிமிஷம் யோசிக்காம கோவத்துல செஞ்ச தவறுனால வாழ்க்கையை தொலைச்சிட்டு ஜெயில கஷ்டப்படுறவனோட வேதனையும் வலியும் அவனை கேட்டா தானே தெரியும். வாழ வேண்டிய வயசுல இந்த பாழா போன கஞ்சா வலிச்சுட்டு வாழ்க்கையை தொலைச்சிடாதீங்கடா.
சார் எங்களை மன்னிச்சிருங்க சார், தெரியாத பண்ணிட்டேன் சார்.
ஏய், ஒரு கம்பெனில உங்களுக்கு வேலைக்கு சிபாரிசு பண்ணிருக்கிறேன், ஒரு வேலை செஞ்சு பொழப்ப பாருங்கடா.
சரிங்க சரி
சரிங்க சார். சார் சார் கேப்ப சார். சார் எங்களை மன்னிச்சிருங்க சார்.
சார், எங்களை மன்னிச்சிருங்க சார்.
பரவாயில்ல பரவாயில்ல, எந்திரிடா.